இன்று நாம் காண இருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் குமரன் கோட்டம் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி கோயில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். இந்த கோவில் கோயம்புத்தூர் மாநகரத்தில் உள்ளது. சிங்காநல்லூர் மற்றும் முத்தமிழ்நகர் இடையே குனியம்மேடு பகுதியில் சுவாமிநாத சுவாமி கோவில் உள்ளது. இது கோயம்புத்தூர், திருப்பூர், ஊட்டி வழித்தடத்தில் அடைய எளிதான இடத்தில் அமைந்துள்ளது. ரசீது வரலாறு மற்றும் ஆரம்ப கால கட்டமைப்பு. இந்த கோயில் மிகவும் பழமையானது அல்ல, இது 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கட்டப்பட்டது. ஆனாலும் இதன் பக்தி பெருமை, பணிவுடன் நடைபெறும் பூஜை முறை, முருகன் சிலையின் அழகு இவற்றால் மக்கள் இதனை மிக மிக ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலாக மதிக்கிறார்கள். கோயில் பெயர் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி திருக்கோவில், ஆனால் பக்தர்களால் குமரன் கோட்டம் என்று அன்புடன் அழைக்கப்படுகிறது. மூலவர் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி முருகனின் அழகு பொலிவான உருவம். வேலுடன் மயில் மீது நின்ற வடிவம். வள்ளி தெய்வானை தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். மற்ற சன்னதிகள் விநாயகர், சிவபெருமான், விஷ்ணு, நவகிரகங்கள், சனீஸ்வர பகவான், ஹனுமான். அர்ச்சனை முறை சைவ ஆகம ரீதியாக மிக நேர்த்தியாக பூஜைகள் நடைபெறும். தினமும் காலையிலும் மாலையிலும் வழிபாடு. கூப்பிய கைகள் இந்த கோயிலில் வழிபடும் நன்மைகள்: கல்வி, புத்திசாலித்தனம், குழந்தைகளுக்கு அறிவு மேம்பாடு, வாழ்க்கை முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, பண வருவாய் வளர்ச்சி, மன அமைதி, தியானம், தியான சூழல், குழந்தை பாக்கியம், விருப்பம் உள்ள தம்பதிகளுக்கு நம்பிக்கையான இடம், வியாபார முன்னேற்றம், புதிய தொடக்கத்திற்கு ஏற்ற தலம். முருகனை சுவாமிநாதன் என வணங்குவது ஓம் என்ற ஒலி வடிவில் இறை அறிவை அளிக்கின்ற அருமை பெற்ற வடிவமாகும். முருகனை கவிதை வடிவில் போற்றுகிறார்கள். குமரனே கோட்டத்தில் காட்சி தரும் கருணை வடிவே, கொஞ்சம் குழந்தை முகமாய் கதிர் வீசும் சோதியே, வேலொளியால் தீமையை வேரோடு அழிக்கும் வீரா, வேந்தனாய் நம்மை ஆளும் வெற்றி முருகா போற்றி. முருகனின் நாமத்தை துதிப்போம் வாருங்கள் அன்பர்களே. கோயம்புத்தூர் புனிதனாய் காட்சி தரும் குமரனே போற்றி. வேலொளி வீசும் வெற்றி சுப்பிரமணியனே போற்றி. மயில் மீது வீற்றிருக்கும் மன்னன் முருகா போற்றி. சிந்தைக்கு செம்மையளிக்க சீரான சுவாமி போற்றி. வள்ளி தெய்வானை மணவாளா வெற்றி வேல் முருகா போற்றி. பால் முகத்து பசுமை தோளாய் பரிபூரண வடிவாய் போற்றி. கந்த சஷ்டியில் காசு வேண்டாத கருணைக்கடலே போற்றி. கல்விக்கு கடவுளாய் கழிக்க வைக்கும் குமரா போற்றி. சூரனை சம்ஹரித்த சூரிய ஒளியாய் வீசும் சுவாமியே போற்றி. முருகா வேலோடு வந்தருளி வேட்கை எல்லாம் நிறைவேற்றும் சுவாமி போற்றி. மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.